நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் இப்போ கடந்த ஏப்ரல் 21ஆம் தேதி பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களுடைய நினைவு நாள் வந்தது. ஏப்ரல் 21ஆம் தேதி 1964ஆம் வருடம் ஏப்ரல் 21ஆம் தேதி அவர் புகழுடம்பு எய்தினார். அவருடைய புரட்சி கருத்துக்கள் மிகவும் புரட்சியானவை. அதுவும் வந்து தமிழில் வந்து வடமொழி கலக்காமல் தனித்தமிழில் எழுதக்கூடியவர் பாரதிதாசன். அதனால் அவருடைய கருத்துக்கள்லாம் மிக சிறந்த ஆழமானவை, தொலைநோக்கோட உடையவை. பாரதியார் வந்து என்ன சொன்னார்னா, இப்போது ஞாலம் நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் பாரதியார். பாரதிதாசன் மிக அழகான ஒரு பாடலை சொல்கிறார். அவர் வந்து பாரதியார் வந்து இதெல்லாம் வரணும், சுதந்திரம் அடிமைப்பட்டு கிடந்த நாட்டின் போது நம்ம வந்து கப்பல்கள் செய்யணும், வானவியல் கண்டறியணும் அப்படின்னு பொதுவாக எல்லாருக்குமான கனவை கண்டார். அப்புறம் பாரதிதாசன் 1964 இறந்தார். அவர் வந்து விடுதலை பெற்ற பிறகும் நிறைய 20 வருடங்கள் கிட்டத்தட்ட இருந்ததுனால விடுதலை பெற்ற பிறகு ஆண்கள் அதையெல்லாம் அடைந்து விட்டார்கள். இப்போது பெண்கள் அடைய வேண்டும், அதற்குரிய ஒரு தொலைநோக்கு பார்வையும் ஒரு அழகான ஒரு ஆசை, ஒரு எப்படியெல்லாம் ஒரு கனவு கண்டு இருக்கிறாங்க என்று ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படி ஒரு கனவு அவருக்கு இருந்திருக்கிறது. அவர் என்ன எழுதுறாரு, மிக அருமையான ஒரு பாடல் பார்க்கலாம். குடும்ப விளக்கு என்ற கவிதை தொகுப்பு புத்தகத்திலிருந்து ஒரு மிக அழகான ஒரு பாடல். வானூர்தி செலுத்துதல் வைய மாக்கடல் முழுதளத்தல் ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனதன்றோ அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு காலகட்டத்தில் பெண்கள், ஏன்னா வந்து அந்த சங்க காலத்திலே அவ்வளோ பெண்கள் கவிஞர்கள், பெண் கவிஞர்கள் ஒரு 44 பேர் இருந்திருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இருந்து பெண் கல்வியாகவும் சிறந்தும் அந்த பெண் கவிதை எழுதுபவர்களாகவும் அவ்வளோ கவிஞர்களும் இருந்த வளமான ஒரு நாடாக தான். ஒவ்வொரு படையெடுப்பின் போதும் அந்த பெண்கள் பாதுகாக்கப்பட்டு பட்டு வீட்டுக்குள்ளே அடைக்கப்பட்டு அப்படி மாறிவிட்டது. அதுக்கப்புறம் பெண் கல்வியே கிடையாது, யாருக்குமே கல்வி கிடையாது. அதே சமயம் பெண்களுக்கும் இன்னும் கல்வி கிடையாது என்ற மாதிரியெல்லாம் மாறி வந்த இந்த நாட்டு வழக்கில் அதை வந்து ஆதங்கப்பட்டு அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறாருன்னா, வானூர்தி செலுத்துதல் வைய மாக்கடல் முழுதளத்தல், கடலை அளக்கணுமா, வானூர்தி செலுத்தணுமா. சுனிதா வில்லியம்ஸ் போயிட்டு வந்துட்டாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு தொலைநோக்கு சிந்தனையும் ஒரு தொலைநோக்கு ஆவலும் அடுத்தடுத்து சிந்தனை மனிதர்களை தூண்டிவிட்டு அந்த விஞ்ஞான முயற்சியை தூண்டிவிட்டு அந்த ஒரு ஒரு அரசாங்கங்களில் திட்டமிடுதல் நடைபெற்று இதெல்லாம் படிப்படியே நடந்து கொண்டு தான் வந்து கொண்டு இருக்கிறது. சரி, சுனிதா வில்லியம்ஸ் வேறு நாட்டுக்காரங்க தானே, நம்ம நாட்டில் போகிறவங்களான்னா அப்படி கல்பனா சாவ்லா. இப்போ நிறைய பேர்கள் வந்து அந்த பயணங்களுக்கெல்லாம் பேர் கொடுத்து முன் வரும் அளவுக்கு பெண்களும் போகிற அளவுக்கு வந்தாச்சு இல்லையா? அதுதான் வானூர்தி செலுத்துதல். வானூர்தின்னு இப்போ ஃப்ளைட்டெல்லாம் ஓட்டுறாங்க, இப்போ விமானங்கள்லாம் ஓட்டுறாங்க, விமானிகள்லாம் பெண்களாகலாம் இருக்கிறாங்க. அப்போது வானூர்தி செலுத்துதல், வைய மாக்கடல் முழுதளத்தல், இந்த கடல் வந்து அளக்கணும். அதாவது கப்பலில் போகிறதும் சொல்லலாம், அந்த ஆழ்கடல் ஆராய்ச்சி இதெல்லாம் கூட சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். ஆன எச்செயலும், எந்த வேலையாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் செய்யலாம், தப்பா பாகுபாடே வேணாம் அப்படின்னு பாரதிதாசன் சொல்கிறாரு. ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே அப்படின்னு சொல்கிறாரு. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால், இந்த நானிலம் ஆடவர்களோட ஆணையினால் நலிவடைந்து போய்விட்டது. அதனால் பெண்கள் வந்து இந்த நிலையை அடைந்தாங்க, அதனால் இந்த விடுதலை வேண்டும் அப்படின்னு அப்பா ஆசைப்பட்டு அவர் எழுதியிருக்கிறார். பெண்களின் விடுதலைக்கு ஆசைப்பட்டு எழுதிய அந்த பாடல் மிக அழகான ஒரு பாடல். வானூர்தி செலுத்துதல், வைய மாக்கடல் முழுதளத்தல், ஆன எச்செயலும் ஆண் பெண் அனைவருக்கும் பொதுவே. இன்று நானிலம் ஆடவர்கள் ஆணையால் நலிவடைந்து போனதால் பெண்களுக்கு விடுதலை போனதன்றோ அப்படின்னு பாடி எழுதியிருக்காரு. மிக அழகான ஒரு சிந்தனை. பாரதிதாசன் இது போன்ற புரட்சி கருத்துக்களுக்கெல்லாம் பெயர் போனவர். இந்த பாடல் படிங்க. நன்றி.